சொல்லுங்கண்ணே வெல்லுங்க. வணக்கம் வணக்கம் வணக்கம். ஆமா, இன்னைக்கு நம்ம சொல்லுங்கண்ணே வெல்லுங்க இந்த நிகழ்ச்சியில எங்க நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, T.Nagar Ranganathan தெருவில் நின்றுட்டு இருக்கோம். இங்க இருந்து நம்ம லண்டன்ல இருந்தும் மலேசியால இருந்தும் ஒரு குரூப் இங்க வந்திருக்காங்க.
ஸ்ரீலங்கா.
மலேசியா இல்லையா, ஸ்ரீலங்காவா?
ஓ, ஸ்ரீலங்கா.
நான் லண்டன் அங்கிருந்து நிறைய மலேசியா வந்திருப்பீங்கன்னு நினைச்சு கேட்டேன்.
லண்டன்ல இருந்து வந்திருக்காங்க, ஸ்ரீலங்காவில இருந்து வந்திருக்காங்க.
லண்டன்லயும் வந்திருக்காங்க, ஸ்ரீலங்காவிலையும் வந்திருக்காங்க.
ஆமா, லண்டன்ல இருந்து வந்திருக்கோம், ஸ்ரீலங்கால இருந்து வந்திருக்கோம். நீ எதுக்கே தேவையில்லாம மலேசியா உள்ள இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. ஆமா, நேரே கேள்வி பெறலாம். அறுசுவைகள் என்றால் என்னென்ன சுவைனே?
இனிப்பு, புளிப்பு, உரைப்பு, துவர்ப்பு,
இனிப்பு, புளிப்பு, உரைப்பு, துவர்ப்பு,
கசப்பு,
கசப்பு, குஷ்புன்னு சொல்லிருமா?
இல்லை உவர்ப்பு, உவர்ப்பு.
உவர்ப்பு. உவர்ப்பு முதல்ல சொன்னீங்களே, துவர்ப்பு தான் சொன்னீங்களோ?
இல்லை இல்லை,
சரி, அழகா சொன்னப்பல கையில தட்டுங்க ஒரு வாட்டி, நல்லா கையை தட்டிடலாமா? அருமை. இதுக்கு தாங்க நம்ம ஸ்ரீலங்காவிலிருந்து வந்தவங்க கேட்கணுங்கிறது. அறுசுவைகள் அழகா சொன்னாங்கல்ல. ஆறு சுவையில முதல் சுவை என்ன சுவை சொன்னீங்கன்னா?
இனிப்பு.
இனிப்பு. இதுக்கு வந்து நீங்க ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு காய்கறி இந்த சுவைகள் இருக்குல்ல, என்னென்ன காய்கறி சாப்பிட்டா இந்த சுவை இருக்கும்யா அப்படின்னா, இனிப்பு அப்படின்னா என்ன காய்கறி சாப்பிடலாம்?
மாம்பழம் காயா.
மாம்பழம்.
ஓ, பழம்.
மாம்பழம் காய்கறியா?
இல்லை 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 இல்லை.
காய்கறியில சேர்த்துருக்கோம். இனிப்புனோட மாம்பழத்துக்குள்ள பூ தம்பியா, மாம்பழம் சில இடத்துல புளிச்சு கிடக்குமே.
மாங்காய்.
காய் சொல்லிடுமா?
ம் இல்லை, புளி.
இனிச்சு கிடக்குமா? புளிப்புக்கா?
ஓ,
புளிப்பு சுவைக்கு மாங்காய் அழகா சொல்றாங்க. அருமை, வாழ்த்துக்கள். நீங்க இனிப்புக்கு கரும்பு
இனிப்புக்கு கரும்பு, கரும்பு தான் இனிக்கும்.
காய்கறி தானே?
அதுவும் தான், அதுவும் காய்கறிகளா இருக்கு.
அதுவும் காய்கறி தாமியா. ஆமா, அதுவும் வயக்காட்டுல தானே விளையுது, அதுவும் காய்கறி தாமியா. ஆமா, இனிப்புக்கு கரும்பு, புளிப்புக்கு மாம்பழம் இல்லையா? மாங்காய்.
மாங்காய்.
மாங்காய். அடுத்தாப்புல என்ன சொன்னீங்க? கசப்பா?
கசப்பு, கசப்பு சொல்லலாம்
கசப்புக்கு என்ன சொல்லலாம்? என்ன காய் சொல்லலாம்?
பாவக்காய்.
பாவக்காய்.
பாவக்காய் சொல்லலாமா?
ஓ,
ஆமா, கசப்பு இருக்கு பாவக்காய். அடுத்து துவர்ப்பு சொன்னீங்களா, அதுக்கு
துவர்ப்புக்கு சொல்றேன்னா பாக்கு,
பாக்கு.
பாக்கு.
ஓ, பாக்கு.
என்ன பாக்கு?
வெத்தில ஓடுற வாக்கு.
கொட்டை பாக்கு, கொழுந்து வெத்தல. என்ன ஒழிஞ்சுக்கிட்டீங்க கொட்டை பாக்குன்னு சொல்லிட்டு?
ஓ, கொட்டா பாக்கு.
ஆமா, கொட்டை பாக்கு அது வந்து அப்படி கடிச்சாலும் தோற்பா இருக்கும் இல்லையா? ஆமா, இன்னொன்னு என்ன உவர்ப்பு சொன்னீங்களோ?
உவர்ப்பு,
ரைட்டு. அது என்னது? என்ன காய் சொல்லலாம்?
நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் சொல்லிடுறோமா? நெல்லிக்காய் எடுத்து நீங்க அப்படி கடிச்ச உடனே அப்படின்னு முகல்ல மாறும்.
மாறா
அதுக்கு பேர் தான் ஏன் உவர்ப்பு, அப்படிதானே?
உவர்ப்பு, உவர்ப்பு, உவர்ப்பு,
துவர்ப்பா உவர்ப்பா? சரி, இன்னொரு உப்பு சொன்னீங்களா, என்னது?
கசப்பு,
கசப்பு பாவக்காய்.
கசப்புக்கு தான் பாவக்காய் சொல்லிட்டோம்ல.
கசப்பு, கசப்பு சொல்லுமா?
இல்ல சொல்லியாச்சுல, என்னப்பா நீ திருப்பி திருப்பி கேட்டுட்டேக்கா? 6 சுவையா 12 வாட்டியா கேட்ப நீ.
சொல்லுங்க. என்ன
ஆமா, எல்லாமே சொல்லிட்டீங்களா கரெக்டா? ஒரு பூ மட்டும் விட்டுருச்சுனே.
காப்பு என்ன?
காப்பு இல்ல, காப்பு எல்லாம் கிடையாது, கார்ப்பு அப்படின்னு ஒண்ணு இருக்கு.
கார்ப்பு. ஓ, கார்ப்பு.
அறுசுவையில கார்ப்பு மட்டும் நீங்க மிஸ் பண்ணிட்டீங்க.
ஒரு
அதனால இது வந்து என்ன பூ? தப்பு.
தப்பு.
பதில் தப்பு.
ஆமா, இருந்தாலும் ஸ்ரீலங்கால இருந்து வந்து உற்சாகமா நம்ம சொல்லுங்கண்ணே வெல்லுங்க நிகழ்ச்சியில கலந்துகிட்ட எல்லாருக்கும் அன்பான நன்றிகள், வாழ்த்துக்கள். சொல்லுங்கண்ணே வெல்லுங்க. நீங்க சொல்லுங்கம்மா, அறுசுவை விருந்து அப்படின்லாம் சொல்லுவாங்க பாத்தியா? இந்த அறுசுவைகள் அப்படின்னா என்னென்ன சுவைகள்மா?
ம். இனிப்பு, புளிப்பு, காரம், உவர்ப்பு, துவர்ப்பு,
இனிப்பு, புளிப்பு, காரம், உவர்ப்பு, துவர்ப்பு.
ஐயோ, அது யோசனை வர மாட்டேங்குது.
இப்ப கொஞ்சம் அடப்பு ஏற்பட்டிருக்கு, அதெல்லாம் உடப்பு ஏற்படலாம் எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு பூ சொல்லுவாங்க.
கார்ப்பு.
கார்ப்புவா?
ஆமா,
கார்ப்புவா கார்க்குவா?
கார்ப்பு பூதான்.
பூ தானே. இந்த காய்கறி சாப்பிட்டா கார்ப்பா இருக்குங்க அப்படின்னா என்ன காய்கறி சொல்லலாம்? யோசிக்காப்ல, கரெக்டா சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். என்னென்ன காய்கறிகளை சாப்பிட்டா என்னென்ன டேஸ்ட் வரும்? இப்ப இனிப்பு அப்படின்னா என்ன?
தக்காளி இனிக்கும்.
தக்காளியை சாப்பிடுங்க. தக்காளியை வந்து நீங்க அப்படி பார்த்தாலே இனிக்கும். அப்படி படக்குன்னு வாயில போட்டீங்கன்னா அவ்வளோ இனிப்பா இருக்கும். இனிப்புக்கு ஒரு சாம்பிள் வந்து தக்காளி தான் இல்லையா?
தக்காளி, ஆமா.
சரி, அடுத்து என்ன சொன்னீங்க? கசப்பா?
அடுத்து ஆமா, கசப்பு.
கசப்புக்கு என்ன சொல்லுவீங்க?
பாவக்காய்.
பாவக்காய் தானா?
ஆமா.
வேற வேற ஏதாவது?
வேற எனக்கு அது
பாவக்காய் தவிர்த்து வேற ஏதாவது கசப்பா இருக்குமா?
வேற ஒன்றும் கசப்பா இருக்காது.
இல்ல இல்ல, ஆமாய்யா பாவக்காயா. ஆமா, வேற ஏதாவது கசப்புக்குன்னு பாவக்காய் இல்லாம இன்னொரு காய் சொல்லுங்கன்னா எது சொல்லுவீங்க?
விஷத்தை எப்படி பாவம்?
என்னம்மா விஷமா?
ஒண்ணு இல்ல இல்ல, அதுக்கு எப்படி காய்?
ஆடா பாவக்காய் இல்லாம இன்னொன்னும் கொஞ்சம் கசப்பா தான் இருக்கும், மடக்கு மடக்குன்னு அடிக்க வேண்டியிருக்கும். ஆனா அதுக்கு பேரு விஷம். நீங்க ட்ரை பண்ணிடாதீங்க, அதுக்கு நாம் பொறுப்பு கிடையாது. நான் துவரப்புக்கு என்ன சொல்லலாம்? என்ன காய்கறி சாப்பிடலாம்?
வாழைக்காய்.
வாழைக்காய்.
ம்.
வாழைக்காய் தோர்த்து கிடக்குமோ?
ஆமா, துவக்கம் தான் செய்யும்.
தோக்க தெரிஞ்சுமோ?
ஆமா.
நாங்க போன வாரம் வச்சோம்ல ஐயா, வாழைக்காய் பச்சி போட்டோம், வாழைக்காய் கூட்டு வச்சோம், எல்லாமே துவத்து ஒரு மாதிரி ஆயிப்போச்சு. அப்படிதானே?
இல்ல இல்ல.
ரைட்டுமா, சரிங்க. இன்னொரு 3 பூ சொன்னீங்களே, புளிப்புயா இருக்குல்ல, அது என்ன காய்மா?
புளிப்பு. மாங்காய்.
மாங்காயா. மாங்காய் ஒரு கடி கடிச்ச உடனே ரெண்டு உதடும் மேல வந்து காதை தொட்டுட்டு வரும்ல. இன்னும் ரெண்டு
இன்னும் ரெண்டு என்ன? உவர்ப்பு.
ஓர்ப்பு.
என்ன
ஆமா, அதுக்கு என்ன காய்கறி சாப்பிடலாம்?
காயெல்லாம் எனக்கு தெரியல, நான் வெத்தலை சொல்றேன், அவ்வளோதான்.
வெத்தலையே போடுங்க ஐயா. ஆமா, அது தோக்குதான் இல்லைன்னு மட்டும் சொல்லுங்களேன். அப்படிதானே?
ஆமா.
தோற்பு தானே?
ஆ.
ரைட்டு. எல்லா இதுக்கும்
சாப்பிட்டா செரிக்கும்ல, அப்புறம் வெத்தலை போட்டால் செரிச்சிரும்.
நீங்க நல்லா சாப்பிட்டுட்டு செமிக்கலன்னு சொன்னா நல்லா வெத்தலை பாக்கு கடையில பூந்து ரெண்டு வெத்தலையை வாங்கி கடிச்சு உழுங்கிட்டீங்கன்னா சாப்பிட்ட பிரியாணி எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியாம போயிடும். அப்படிதானே? புது டிப்ஸியா, அருமையா இருக்கு.
வரேன்.
எனக்கு தலையில கட்டுற ஸ்கார்ப்பை பத்தி வேணா கேளுங்க, கார்ப்பை பத்தி எல்லாம் கேட்காத அப்படின்னு.
பட்டாணி.
பட்டாணி சொல்லிடுமா? உங்களுடைய கார்ப்பு சுவையை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் காக்குல பட்டாணி வாங்கி முட்கு என்று கடித்து சாப்பிடவும், அது கார்ப்பாகத்தான் இருக்கும். அப்படிதானே?
சொல்லுங்க அண்ணே வெல்லுங்க. அறுசுவை விருந்து அன்னைக்கு தட்டப்புட்டால அறுசுவை விருந்துன்னா 6 சுவைகள் கொண்டதுதான் ஒரு விருந்துன்னு சொல்றாங்க. அதுதான் அறுசுவை இல்லையா? ஆமா, அந்த 6 சுவைகள் என்னென்ன சுவைன்னு ஒண்ணு தெரியுமா தம்பி?
கம்மியா தான் தெரியும்.
என்னமா
கம்மியா தெரியும், ஆர்வம் தெரியாது.
6 தெரியாதியா? ஒரு 3 வேணா சொல்லட்டுமா அப்படின்றாப்ல. கொஞ்சம் இருங்க. ஆமா, தம்பிகிட்ட ஏன் போட்டு நேரத்தை கேட்டு வீணாக்கிட்டு இருக்கீங்க, என்கிட்ட வாங்கய்யா அப்படின்னு கேட்காருல. வாங்கண்ணே, உள்ள வாங்கண்ணே. உங்க பேர் என்னண்ணே? ஆ, யாரு?
என் பேர் ருபேஷ். ருபேஷ். ருபேஷ்.
குல்பி ஐசா?
ருபேஷ்.
ருபேஷா? ஏன் குல்பி ஐசு குல்பி ஐசுன்னு கேட்க இப்படி முன்னாடி வாங்க. அண்ணே, சாப்பிடுறோம்லண்ணே, அறுசுவை உணவுன்னு சொல்றோம்ல, 6 சுவைகள் சொல்றோம்ல, அந்த 6 என்னென்ன சுவைன்னு கேட்கிறேன்.
ஆமாம் ஆமாம். சுரையில் நிறைய வித்தியாசம் வருது, நிறைய வருது.
நிறைய வித்தியாசம் இருக்கியா, அதெல்லாம் இப்ப சொல்ல முடியுமா? ஏகப்பட்ட வேலை கிடக்கு. என்னண்ணே அந்த 6 சுவையில அவன் தம்பி 3 சொல்றேன்றா, நீங்க 3 சொல்றீங்களா?
ஆமாம், நிறைய இருக்குது அதில். அதான் சாப்பாடு நிறைய வித்தியாசம் இருக்குது.
ஆமா,
சாப்பிட்றது இருக்குது. இந்த சிக்கன் ரைஸ் சொல்கிறோம், பிரியாணி சொல்கிறோம், அது சொல்கிறோம், சப்பாத்தி சொல்கிறோம், பரோட்டா சொல்கிறோம், குவார்ட்டர் சொல்கிறோம், எல்லாம் நிறைய இருக்குது.
குவார்டர் சொல்றோமா?
எல்லாம் நிறைய வித்தியாசம் இருக்குல்ல.
ஏகப்பட்ட இருக்குல்ல ஐயா. இட்லி ஒரு சுவை, தோசை ஒரு சுவை, ஊத்தாப்பம் ஒரு சுவை, சப்பாத்தி ஒரு சுவை, சரக்கும் ஒரு சுவை அப்படின்னு அண்ணன் சொல்லி முடிச்சிட்டாப்ல.
குவார்ட்டர் ம் சப்பாத்தி சப்பாத்தி, ரவா தோசை. ஆமாம் ஆமாம், எல்லாம் ஒன்று தானே?
அல்லா வந்துச்சா?
ஆமாம்.
அல்லா வந்துச்சுண்ணே. 6 சுவை மட்டும் வரல. 6 சுவைகள்ல 3 சுவை தம்பி சொல்றாப்ல.
ஆ
ஆமா, 3 உனக்கு தெரியுமா தம்பி? தம்பி உன் பேர் என்ன?
கார்த்தி.
ஆமா, சித்தார்த்திட்ட கேட்போம். 3 இங்க, 3 இங்க.
இனிப்பு,
இனிப்பு,
தோர்ப்பு, தூர்ப்பு,
உரப்பா? உரப்புன்னு சொல்லிடுவோமா? அது ஒரு சுவை தானே என்ன?
உரப்பு, காரம், காரம்.
இனிப்பு, உரப்பு, காரப்பு. போதுமாப்பு?
மூணு கேட்டீங்க, மூணு சொல்லு.
3 கேட்ட 3 சொல்லிட்டோம். மீதி 3 தம்பி சொல்லுவாப்ல. சொல்லுப்பு.
கசப்பு,
கசப்பு,
துவர்ப்பு,
துவர்ப்பு,
இனிப்பு.
இனிப்பு தம்பி சொல்லிட்டாப்ல. இனிப்பு, உரப்பு, காரப்பு சொல்லியிருக்காப்ல. நீங்க ஒரு 3 பூ சொல்லுங்க.
உப்பு.
உப்பையா? எதுக்கு ஒரு தேவையில்லாம கேட்டுட்டேன். 6 சுவையில முக்கியமான சுவையே உப்பு. சொல்லுங்க அண்ணே, வெல்லுங்க. நீங்க சொல்லுங்க. அதாவது அறுசுவைகள் சொல்லுவாங்கல்ல, 6 சுவைகள் கொண்டது அறுசுவை. இந்த ஒவ்வொரு சுவையும் நீங்க என்னென்ன சுவைகள் இதுல இருக்கு, இதுக்கு என்னென்ன காய்கறிகளை சாப்பிட்டா அந்த டேஸ்ட் தெரியும் அப்படிங்கறத சொல்லணும்.
ஓ, காய்கறில தான் சொல்லணுமா?
நீங்க காய்கறில சொல்லுங்க, பழத்துல சொல்லுங்க, ஏதாவது சொல்லுங்க, ஆனா கரெக்டா சொல்லிடணும்.
ஓ,
சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நம்ம சொல்லுங்க அண்ணே வெல்லுங்க நிகழ்ச்சியில ஒரு பரிசு காத்திருக்கு. சரியா?
இனிப்பு,
ரைட்டு. ரம்யா சோட்.
புளிப்பு, இனிப்பு, புளிப்பு, கசப்பு, கார்ப்பு, துவர்ப்பு, உவர்ப்பு.
இனிப்பு, புளிப்பு, உவர்ப்பு. அழகா சொல்லுங்க. கை தட்டுங்க எல்லாரும் ஒரு வாட்டி.
இது வந்து சரியான ஆன்சர் கிடையாது.
சார்
இதான் சரியான ஆன்சரு. இது உதாரணத்துக்கு நீங்க ஒவ்வொரு காய்கறியும் கரெக்டா சொல்லிட்டீங்கன்னா அந்த பரிசை நீங்க வந்து வின் பண்ணிட்டு போயிடலாம். இப்போ வந்து ரம்யா காய்கறி ஸ்டார்ட்.
இனி கேரட்.
இனிப்புக்கு கேரட்டா?
ஆ.
இனிப்புக்கு கேரட். நோட் பண்ணிக்கங்க, நோட் பண்ணிக்கங்க.
புளிப்பு.
புளிப்புக்கு
மாங்காய். மாங்காய்.
கிஃப்ட பாதியா பிச்சிரவா? ரம்யா சொல்லி முடிச்சவர் நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட். இல்ல ரம்யாவே சொல்லிட்டாங்கன்னா ரம்யா கிஃப்ட். ஆமா, இட்லி சொல்லிடுமா?
இட்லி.
புளிப்பு, புளிப்புக்காம?
புளிப்புக்கு.
ஆமா, மாவாட்டி நீங்க வச்சு புளிச்சா தனியா இட்லி உப்பிக்கிட்டு வரும். அதனால புளிப்புக்கு இட்லி மாவு, இட்லி மாவு சொல்லிடுமா?
இட்லி மாவு சொல்லிடலாம்.
இட்லியிலே சொல்லிடுவோமே, 2 நாள் சாப்பிடலன்னா அதுவும் புளிச்சுதான் கிடக்கும், அப்படிதானே?
ஆ.
ஆமா, புளிப்புக்கு இட்லி, இனிப்புக்கு கேரட்.
கார்ப்பு.
கார்ப்பு மூணாவதா?
மிளகாய்.
கார்ப்புக்கு மிளகாய் சொல்லுமா? வேற மிளகு சொல்லிடுமா?
மிளகு. மிளகு.
மிளகாய் கிடையாதுயா, அந்த பாதியை தூக்கியா மிளகு மிளகு அப்படின்னு சொல்லணும். என்ன?
உவர்ப்பு.
உவர்ப்புக்கு என்ன?
முள்ளங்கி.
முள்ளங்கியா?
முள்ளங்கி.
உவர்ப்புக்கு முள்ளங்கி.
முள்ளங்கி.
முள்ளங்கி நான் இது வரைக்கும் சாப்பிட்டது இல்லைங்க, அதனால இந்த ஓர்ப்பு நமக்கு தெரியாம போச்சு போல இருக்கு.
துவர்ப்பு.
துவர்ப்பு கொஞ்சம் தூரம் நின்னு பேசு அப்படின்னு அர்த்தம்.
மாதுளம்.
மாதுளம்பழம் சொல்லிடுமா? துவர்ப்புக்கு உதாரணமாக நாங்க எப்படி புளிப்புக்கு இட்லியை சொன்னோமோ அதே மாதிரி என்ன சுவை மாதிரி துவர்ப்புக்கு மாதுளம் பழம்.
துவர்ப்பு. மாதுளம்.
இது துவத்து தான் கிடக்கும், அதுல கொட்டையை கடித்தால் துவர்த்து அப்படியே வாயெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும்.
ஆமா.
சரிம்மா, ரைட். அடுத்து கடைசி சுவை கசப்பு.
கசப்பு.
அதுக்கு ஒண்ணு சொல்லுவாங்க பாருங்க,
சுண்டக்காய்.
சுண்டக்க. போடா சுண்டக்க, யாருகிட்ட வந்து துவர்ப்புக்கு சுண்டைக்காயா?
நான் உவர்ப்பு சொல்ல அண்ணாச்சி, துவர்ப்பு சொன்னேன்.
நம்ம சொல்லுங்கண்ணே வெல்லுங்க நிகழ்ச்சியுடைய ஹெல்த் பாஸ்கெட் வழங்கும் ஆர்கானிக் ஹெல்த் ஃபுட்டு. ஆமா, நம்ம ஹெல்த் பாஸ்கெட் கம்பெனி சார்பாக இந்த கிஃப்டை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறோம். என்னது, நான் கரெக்டா சொல்லிட்டேனா? ஓகே, வீட்டுல போய் வெளுத்து கட்டுங்க. சொல்லுங்க அண்ணே,
வெள்ளைக்கண்ணே.
சொல்லுங்க அண்ணே, சொல்லுங்க அண்ணே, வெல்லுங்க. நம்ம Imman Annachi Jollywood YouTube சேனலுக்காக சொல்லுங்க அண்ணே, வெல்லுங்க.